யுத்தம் போன்ற காரணங்களால் உயிர் நீத்த தமிழீழ போராளிகளின் நினைவிடங்கள் மாவீரர் துயிலும் இல்லம் என்ற பெயரில் வடக்கு இலங்கையில் ஆங்காங்கே இருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் அரசாங்கத்தால் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. அவை தற்போது எந்த நிலைமையில் இருக்கிறது என்று பார்க்க விரும்பினேன். கிளிநொச்சியில் உள்ள ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தை உங்களுக்கு காட்டுகிறேன், பாருங்கள். மாவீரர்களுக்கான அந்த நினைவு கற்கள் எல்லாம் அங்கிருந்து பிடுங்கப்பட்டு ஓரிடத்தில் குவியலாக கொட்டப்பட்டிருக்கின்றன. நினைவு தூண்கள், தீபமேற்றும் இடங்கள் எல்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் இந்த போராளிகளின் நினைவு நாளன்று அவரது உறவினர்கள் இங்கே வந்து அஞ்சலி செலுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
போராட்டத்தில் மண் மீட்புக்காக மடிந்த மாவீரர்கள்,
பல்லாயிரக்கணக்கானோர் இல்லை.
ஆமாம், பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள் இங்கே தான் விதைக்கப்பட்டினோம்.
ஆ.
நாங்கள் அவர்களை விதைக்கப்பட்டதுன்னு நான் சொல்கிறேன். அவர் மீண்டும் அவர்கள் உணர்வோடு எங்களோட போராளிகளுக்குள் இருந்து
ம்.
இதில் வந்து கல்லறைகள், நினைவுக்கல் எல்லாமே ஒரு சிறப்பாக இருந்தது. நாங்கள் அந்த அவர்களுடைய நினைவு ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 27 சிறப்பாக நடைபெற்று கொண்டு வர்றது.
ம். ம்.
இந்த போருக்கு பிறகும் ஒரு சில ஆண்டுகளை தவிர மற்ற ஆண்டுகளில் சிறப்பாக அவர்களை நாங்கள் நினைவு கூர்ற இது நடக்கிறது. இது உண்மையில் இந்த 2009க்கு பிறகு போராட்டம் இடைநிறுத்தப்பட்ட தொடர்ந்து இந்த துயிலும் இல்லங்கள் படையினரால் கைப்பற்றப்பட்டது. அவர்கள் இதில் இருந்த அந்த மாவீரர்களுடைய கல்லறைகள், நினைவுக்கல்கள் போன்றவற்றை அவர்கள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி இருக்கின்றார்கள்.
ஓ.
உண்மையில் அது ஒரு எங்களால் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்தான்.
எத்தனை எத்தனை துயரங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி தமிழ் மக்கள் மீண்டெழுந்து வருவதை காண முடிகிறது.